அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நானூற்று பதினைந்து ஸ்ரீ ஏழுநூற்றி இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்பூத்வீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாககீண்ட பச்சி மாசலமேரு சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசலமேரு ஹைராவதவிஷியகால சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசலமேரு ஹைராவத கஷத்தை பவிஷியா ஸ்ரீவருணஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசல மேரு ஹைராவத கஷத்தை பவிஷர்ணாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககீண்ட பச்சி மாசலமேரு ஐராவத கஷத்ய பவிஷியகருணஸ்வமீ தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட பச்சி மாசலமேரு ஹைராவதவிஷய ஸ்ரீவருணஸ்வமீ தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட பச்சி மாசல மேரு ஹயராவதட்சிவருணஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசல மேரு ஹயராவத கஷத்யபவிஷவருணஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் வீம் தாதகிஷண்ட பச்சி சுவாமி தீர்த்தங்கர ஸ்ரீவருணஸ்வமீ தேவாய நமோ நமகே